அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. என் பெயர் மூசனா சாரா. மரணத்திற்கு பின்னர் பெயரையும் மறுமையில் சுவனத்தையும் வேண்டி இப்ராஹிம் நபி கேட்ட துவா: ரப்பி ஹப்லி ஹுக்மன் வல்ஹிக்னி பிஸ்வாஹிலீன வஜ்அல் லிசான சிதகின் ஃபில் ஆஹிரீன வஜ்அல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நயீம். பொருள்: என் இறைவனே, எனக்கு ஞானத்தை வழங்குவாயாக, எனக்கு ஞானத்தை வழங்குவாயாக, நல்லவர்களுடன் என்னை சேர்த்து வைப்பாயாக, பின்வருவோரிடம் எனக்கு நற்பெயரை ஏற்படுத்துவாயாக, இன்பம் நிறைந்த சொர்க்கத்திற்கு உரிமை கொள்வோரில் ஒருவனாக என்னை ஆக்குவாயாக. 26வது அத்தியாயம் 83வது முதல் 85வது வசனம் வரை.